இது வந்து முடவாட்டுக்காலுங்க. முடவாட்டுக்கால்னு சொன்னால் நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில் அதை முடவாட்டுக்கால்னு சொல்கிறோம். நிறைய வட்டார பகுதிகளில் பார்த்தீங்கன்னா முடவன் ஆட்டுக்கால், முடவள்ளிக்கால்னு எல்லாம் சொல்லுவாங்க. இது வந்து ஆட்டுக்கால் மாதிரியே இருக்குங்க. ஆட்டுக்கால் மாதிரி முடி இருக்குங்க. குடிக்கும்போது பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கால் சூப் மாதிரியே தான் இருக்கும். இதில் வந்து வேற எந்த டேஸ்ட்டும் வராது. இது பார்த்தீங்கன்னா 4252 வியாதிக்கு மேலே ஒரு சொல்யூஷனாக இருக்குதுங்க. இது பாறையில் இருக்கிற நீரை உறிஞ்சு வளரக்கூடிய ஒரு கிழங்கு. இது நமக்கு ஒரு அரிய வகை பொக்கிஷம்.
உறவுகளுக்கு வணக்கம். உங்கள் YUVI. இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா நம்ம மேட்டுப்பாளையத்துல முடவாட்டுக்கால். மேட்டுப்பாளையத்துல இவங்க மட்டும்தான் பண்ணிட்டு இருக்காங்க. அது சூப்பா கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த முடவாட்டுக்கால் பத்தி நீங்க நிறைய யூடியூப்ல வலைதளங்கள்ல பார்த்திருப்பீங்க. கிட்டத்தட்ட ஒரு 4000 வகையான நோய்க்கு ஒரு தீர்வா அமையுது இந்த முடவாட்டுக்கால். இதுல பாத்தீங்கன்னா அவ்வளோ நன்மைகள் இருக்கு. நீங்க வந்து நெட்ல கூட சர்ச் பண்ணி பார்க்கலாம். இதுல வந்து என்னென்ன இன்கிரீடியன்ஸ் எல்லாம் போடுறாங்க எல்லாமே அவங்க டிஸ்பிளே பண்ணிட்டாங்க. திலகவதி மேடம் நம்ம கேட்கலாம், என்ன செய்முறையில எப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு அவங்களவே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். முடவாட்டுக்கால் பாத்தீங்கன்னா ரொம்ப ரேரா கிடைக்குதுன்னு சொல்றாங்க. அது மலை பிரதேசங்கள், இந்த கொல்லிமலை, ஏற்காடு அந்த மாதிரி இடங்கள்ல கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு நீங்க எங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு ரெகுலரா கிடைச்சிட்டு இருக்கா?
நாங்கள் வந்து எங்கள் சொந்த ஊர் பர்லியாருங்க. பர்லியாருக்கு மேலே பார்த்தீங்கன்னா குன்னூர்லேருந்து டால்பினஸ் போகிற வழியில் ஆடர்லின்னு ஒரு எஸ்டேட் இருக்குது. அதுக்கு கீழே சேம்புக்கரைங்கிற ஒரு இடம் இருக்குது. அங்கே வந்து இந்த பழங்குடியின மக்கள் நிமித்தமாக நாங்கள் இந்த கிழங்கு நாங்கள் வாங்கி இப்போ நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோங்க.
இந்த முடவாட்டுக்கால் சூப் நீங்க எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கிறீங்க?
எங்களுக்கு இந்த முடவாட்டுக்கால் 7 வருஷமாக தெரியுங்க. நாங்கள் வந்து இப்போ ஒரு 6 மாதமாக நாங்கள் இந்த முடவாட்டுக்கால் சூப்பு எங்கள் கடையில் நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம். இது பார்த்திங்கன்னா எங்களுக்கு ரெகுலராக கஸ்டமர் வராங்க. முட்டி வலியினால் வராங்க, பேக் பெயின், நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கை கால் வராமல் இருக்காங்க, ஸ்ட்ரோக் வந்தவங்க, இவங்க எல்லாருமே வர்றாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு வந்து அந்த முட்டி வலிக்காக கங்கா ஹாஸ்பிட்டலில் ஒரு 40,000 ரூபாய் ட்ரீட்மெண்ட்டுக்காக கேட்டிருந்தாங்க. அவர் வந்து எங்ககிட்ட குடிக்கும்போது அவர் பயந்து பயந்து தான் குடித்தார். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு 5 நாள் 6 நாள் அவர் குடிக்கும்போதே அவருக்கு அந்த முட்டி வலியெல்லாம் இல்லை.
மேக்சிமம் எத்தனை நாள் குடிக்கணும்?
மேக்ஸிமம் உங்களுக்கு 1 மந்த்துங்க, 28 நாள் குடிக்க சொல்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா 4252 வியாதி இதில் இருந்து சரியாகுதுன்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம அப்படி பார்த்தோன்னா நம்ம சரீரத்தில் என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாது. அதுவாகவே தானாகவே நமக்கு அதெல்லாம் மாற்றி கொடுக்குதுங்க. நல்ல தூக்கம், பசி, அந்த மாதிரியான காரியங்கள், அப்புறம் நரம்பு சம்மந்தப்பட்ட தலை, சுகர். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா சுகர் மெயினாக கண்ட்ரோல் ஆகிருக்குதுங்க. நம்ம இப்போ எங்கள் கடைக்கு வர ஒரு கஸ்டமர் வந்து ஜோசி பார்க்குறாரு. அவருக்கு வந்து ரொம்ப சுகரு, அதனால தூக்கம் இல்லாமல் பாத எரிச்சல் அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. அவர் வந்து குடிக்கும்போது சொன்னார், எனக்கு தூக்கம் மட்டும் வந்துருச்சுன்னா இந்த கிழங்கு தான் எனக்கு வரப்பிரசாதம்னு சொல்லிட்டு. அது பார்த்தீங்கன்னா இப்போ அவருக்கு ஓகே, சுகரே நார்மல் ஆயிடுச்சு. அந்த பாத வலி, பாத எரிச்சல் அந்த மாதிரி எதுவுமே இல்லைங்க.
மேடம், இப்போ நீங்க இதை இன்கிரீடியன்ஸ்லாம் என்னென்ன போட்டு பண்றீங்க எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி எங்களுக்கு வீடியோ காட்ட முடியுமா எங்க ஃபாலோவர்ஸ்க்காக?
கண்டிப்பாக காட்டலாங்க.
இப்போ மேடம் வந்து செஞ்சு காமிக்கிறாங்க, அந்த செய்முறை வாங்க பார்க்கலாம்.
சீரகம், குருமிளகு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி, சின்ன வெங்காயம், நம்ம ஒரு 10 பல் பூண்டு, 2 தக்காளி, மஞ்சத்தூள், கிழங்கு நம்ம எடுத்திருக்கோம். நம்ம கடைசியாக ஆட் பண்ண போகிறது புதினாவும் மல்லித்தழையும். இப்போ நம்ம இதெல்லாம் அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1/4 கிலோ முடவாட்டுக்காலுக்கு உண்டான சூப்புக்கு உண்டான அளவுங்க. இப்போ நம்ம சீரகம், குருமிளகு போடுறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம இஞ்சி சேர்க்குறோம்.
அதில் பார்த்தீங்கன்னா நம்ம பூண்டு ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துறோம். ஒரு 10 சின்ன வெங்காயம் நம்ம சேர்த்துக்கிறோங்க. கருவேப்பிலை மல்லி ஆட் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தண்ணி கொஞ்சம் ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. முடவாட்டுக்கால் கிழங்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம கிழங்கு வந்து இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துட்டோங்க. வந்து நம்ம அந்த 1/4 கிலோ கிழங்குக்கு வந்து 1.5 லிட்டர் தண்ணி நம்ம ஆட் பண்ணுறோங்க. அரைச்சி வச்ச எல்லாத்தையும் நாங்கள் கொதிக்க வைக்க போகிறோங்க. இப்போ நம்ம 15 நிமிஷம் நல்லா கொதிக்க வைக்கலாங்க சூப்பு. நல்லா கொதிச்சாச்சுங்க. இப்போ நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம பார்த்தீங்கன்னா கட் பண்ணி வச்சிருக்கிற மல்லித்தழையும் புதினாவும் நம்ம ஆட் பண்ண போகிறோங்க. எதுக்காகனா அந்த புதினாவோட ஸ்மெல்லு வந்து நம்ம குடிக்கிறப்ப நல்லா இருக்கும். நம்ம நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. இப்போ நமக்கு வந்து புதினா தழை மல்லி போட்டோங்க. நல்லா கொதிச்சாச்சு. இப்போ நம்ம அதை வடிகட்டிக்கலாங்க.
முடவாட்டுக்கால், முடவ நாட்டுக்கால் சூப் நம்ம கையில் ரெடியாக இருக்குது. இதான் ஃபஸ்ட் டைம் குடிக்க போகிறோம். ஏன்னா நானும் வெறும் வயிற்றுல தான் வந்துருக்கு. காலையில் ஏர்லியாக வந்தாச்சு. இவங்க என்னன்னாங்கன்னா வெறும் வயிற்றுல குடிச்சா ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. ட்ரை பண்ணி பார்ப்போம்.
நான் இதுக்கு முன்னாடி ஆட்டுக்கால் சூப்லாம் குடிச்சிருக்கிறேன். உண்மையால சொல்ல போனால் நிறைய வீடியோஸ்லாம் பார்த்தேன். ஆட்டுக்கால் சூப் குடிக்கிற அந்த டேஸ்ட்ல பக்குவத்தில் தான் இருக்குது. ஆனால் முழுக்க முழுக்க இது சைவம். நிறைய பேர் நான்வெஜ் சாப்பிடாதவங்க இது கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்க. உடம்புக்கும் நல்லது. நீங்கள் அந்த ஆட்டுக்கால் சூப் குடிச்ச ஃபீல் இதில் கிடைக்கும். முழுக்க முழுக்க இது சைவம் தான். வேணா இதில் வந்து நம்ம லெமன் ஆட் பண்ணிக்கலாங்களா? லெமன் ஆட் பண்ணி கொடுக்குறீங்களா?
நாங்கள் இது வரைக்கும் லெமன் ஆட் பண்ணலீங்க. வேணும் தேவைப்படுறவங்க ஆட் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்ல. சரி, நம்ம இது வரைக்கும் அவங்க வந்து லெமன் ஆட் பண்ணி கொடுத்தது இல்லையா கடையில், அப்புறமா போட்டு குடிச்சிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பெருசாக ஒரு டிஃப்ரெண்ட்டு தெரியல. ஆனால் பார்த்தீங்கன்னா சிறு குறுமிளகு ஆட் பண்ண, இஞ்சி குறுமிளகு ஒரு சிறு காரம் அடிக்கும். நம்ம குடிக்கல அந்த தொண்டையில் சின்னதாக ஒரு காரத்தோடு இருக்குது. உண்மையாலுமே இது சளிக்கெல்லாம் அந்த டைமில் குடிக்க ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப நல்லதும் கூட.
சூப் வந்து நாங்கள் 30 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. ஒரு சூப் 30 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க.
ஒரு பார்சல் 30 ரூபா.
30 ரூபாங்க.
இப்போ கிழங்கா வேணும்னாலும் வாங்கிட்டு போய்க்கலாமா?
கிழங்கா வேணும்னாலும் வாங்கிட்டு போய்க்கலாங்க.
கேஜி என்ன ரேட்டு?
நாங்கள் கேஜி வந்து 400 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குறோங்க.
முடவாட்டுக்கால் சூப்பு பார்த்தீங்கன்னா 30 ருபீஸ் 30 ரூபாய்க்கு சார்ஜ் பண்ணிட்டு இருக்காங்க. முடவாட்டுக்கால் ஒரு கேஜ் இந்த கிழங்கு பார்த்தீங்கன்னா 400 ரூபா சார்ஜ் பண்றாங்க. கிழங்கா நம்ம பர்ச்சேஸ் பண்ணிட்டு போய்க்கலாம். நீங்க வீட்டில் செய்யறதுனா கூட செஞ்சுக்கலாம். அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு லிஸ்டே கொடுத்துருக்காங்க. அந்த செய்முறையோட லிஸ்ட்டு அவங்ககிட்டயே இருக்கு. உங்களுக்கு செய்ய தெரியல அப்படின்னா கம்பல்சரியா இவங்ககிட்ட நீங்க இந்த லிஸ்ட் வாங்கிட்டு போய் இந்த லிஸ்ட்ல பார்த்து கூட நம்ம செஞ்சுக்கலாம். இல்லை எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு செய்யறதுக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்கு, அந்த பர்ஃபெக்ட் வரல அப்படின்னா இவங்ககிட்ட நீங்க சூப்பா வாங்கி ட்ரை பண்ணி அந்த டேஸ்ட்ல பண்றதுக்கு நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இவங்க கடை லொகேஷன் எங்க இருக்குன்னா மேட்டுப்பாளையம் to Ooty road CSI school compound கிட்ட தான் கடை இருக்கு. ஒன்ஸ் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. டாடா பை பை. என்றென்றும் உங்கள் YUVI.